ஆரோக்கியமான அரசியல் அணுகுமுறைகளில் நாட்டமுள்ள யாரும் சசிகலாவை சார்ந்தவர்களுடைய செயல்முறைகளை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சசிகலாவும் சசிகலாவின் குடும்ப உறுப்பினர்களும் தமிழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் பதவி நாற்காலியில் இல்லாத பொழுதே எந்த அளவுக்கு அத்துமீறல்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள், அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நன்றாக அறிவார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த சசிகலாவும் சசிகலாவை சார்ந்த உறவுகளும் தப்பித்தவறி ஆட்சியை கைப்பற்றிவிட்டால் ஒட்டுமொத்த தமிழகமும் கபளீகரம் செய்யப்படும் என்பதுதான் காந்திய மக்கள் இயக்கத்தின் ஒரே கவலை. எனவே இப்பொழுது பன்னீர்செல்வம் அவர்கள் கொடுத்த அந்த கடிதமே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. அதில் உள்ள கையெழுத்து தேதி வரையில் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. நிர்பந்திக்கப்பட்ட நிலையிலேதான் அவர் இந்த ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் சட்ட ரீதியாக அந்த ராஜினாமா கடிதம் செல்லத்தக்கது கிடையாது. அதனால் ஆளுநர் அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை மறுபடியும் அழைத்து பன்னீர்செல்வத்தை சட்டமன்றத்தில் தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கான முதல் வாய்ப்பை ஆளுநர் தர வேண்டும். இதுதான் இன்றைக்கு ஆளுநர் செய்ய வேண்டிய முக்கியமான ஜனநாயக கடமை. சசிகலா அவர்கள் என்னுடைய பக்கம் பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், எனவே பெரும்பான்மை உறுப்பினர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நான் தான் முதலமைச்சராக வேண்டும், என்னை நீங்கள் அழைக்க வேண்டும் என்று கேட்கிறார். அவருடைய வாதத்தில் நியாயம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் சொத்து குவிப்பு வழக்கின் மேல்முறையீட்டு தீர்ப்பு இன்னும் 2-3 நாட்களில் வர இருக்கிற சூழலில் அந்த 2-3 நாட்கள் காத்திருப்பதுதான் கவர்னருக்கு உரிய மிக முக்கியமான ஜனநாயக பொறுப்பு. இல்லாமற் போனால் இன்றைக்கு பெரும்பான்மை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னதற்காக சசிகலாவை அழைத்து முதலமைச்சராக அவர் பதவி பிரமாணத்தை செய்து முடித்து 2 நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்தில் சசிகலாவுக்கு பாதகமான ஒரு தீர்ப்பு வரக்கூடிய நிலையில் அப்பொழுது மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்படும். எனவே ஆளுநர் அவசரப்படாமல் இந்த 2-3 நாட்கள் பொறுத்திருந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அவர் அடுத்த நடவடிக்கையில் ஈடுபடுவதுதான் முறையானது.